வாங்க இன்றைக்கான பழமொழியை பார்க்கலாம். இன்றைக்கான பழமொழி என்ன அப்படின்னா, ஐந்து பெற்றால் அரசனும் ஆண்டியாவான் அப்படின்ற பழமொழி. இது நம்மள பெரும்பாலும் நிறைய பேர் வந்து இந்த பழமொழியை கேட்டிருக்கோம். ஆனால் உண்மையான விளக்கம் என்ன அப்படின்னு நமக்கு தெரியாது. பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்க, நம்மளோட அம்மா அப்பா இல்லை நம்மளோட தாத்தா பாட்டி அவங்களாம் இந்த பழமொழிக்கு என்ன விளக்கம் சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு அரசனாக இருந்தாலும் அவனுக்கு 5 பெண் பிள்ளைகள் இருந்துச்சு அப்படின்னா அவனும் ஆண்டி ஆயிடுவான், அவனே அரசனாகவே இருந்தாலும் அவனும் ஆண்டி ஆயிடுவான் அப்படின்ற ஒரு விளக்கத்தை தான் நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா? இதோட உண்மையான விளக்கம் வந்து என்ன அப்படின்னா, அரசனாகவே இருந்தாலும் அவரோட வீட்டில் அவரோட தாய் வந்து ரொம்ப ஆடம்பரமாக வாழ்கிறாங்க. அப்படி அவனோட தாய் வந்து ரொம்ப ஆடம்பரமாக வாழ்கிறவங்களா இருந்தால், அடுத்து ரெண்டாவது வந்து அவரோட தந்தை வந்து பொறுப்பில்லாமல் இருக்காங்க அப்படின்னா, மூன்றாவது மனைவி வந்து ஒழுக்கம் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னாலும், நான்காவது தன்னை ஏமாற்றுவதும் துரோகமும் செய்யக்கூடிய சகோதரர்கள் சகோதரிகள் இருந்தாலும், அடுத்து ஐந்தாவதாக அவருக்கு பிறந்த அரசனாகவே இருந்தாலும் அவருக்கு பிறந்த குழந்தைகள் வந்து அவரோட சொல் பேச்சை கேட்காம பிடிவாதமுடைய குழந்தைகளாக இருக்காங்க அப்படின்னாலும், இந்த 5 குணங்கள் உடைய 5 பேரும், அதாவது ஆடம்பரமாய் வாழும் தாய், பொறுப்பில்லாமல் வாழும் தந்தை, ஒழுக்கமற்ற மனைவி, ஏமாற்றுவதும் துரோகமும் செய்யக்கூடிய உடன் பிறந்தோர், சொல் பேச்சு கேளாத பிடிவாதமுடைய பிள்ளைகள், இந்த 5 குணம் உடையவர்கள் இருந்தால் அரசனும் ஆண்டியாவான். இதுதான் உண்மையான விளக்கம்.